அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்கல்ல, தீபாவளி லீவு, அப்போ எடுத்தது. மார்னிங்லாம் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணலை. ஏன்னா பசங்க ஸ்கூல் லீவ் விட்டால தூங்குறேன்னு சொல்லிட்டு லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. எப்படியுமே 11:30க்கு மேலே ஆயிரும். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை. நேராக வந்து லஞ்சுக்கு போயாச்சு. லஞ்சு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு தான். குடல் வந்து சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க பசங்க ரெண்டு பேருமே. அதனால் அவங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் இப்போ வந்து குடல் குழம்பு வைப்போம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குடலை வந்து நல்லா கழுவிடலாம். இது வந்து இன்னும் வந்து க்ளீன் பண்ணலை, சும்மா வாங்கினதோடு தான் இருக்குது. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து குடல் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா குடல் வந்து பிளாக் கலரில் இருந்துச்சு, எப்பவும் ஒயிட் கலரில் தான் இருக்குது. அதோட குடல்காரங்களுக்கு போன் அடித்து கேட்டோம். அவெல்லாம் ஒன்றும் செய்யாதுக்கா, அது அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் இப்போ வருது அப்படின்னு சொன்னேன். அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் ரொம்ப தடவை க்ளீன் பண்ணேன். ஆனாலும் க்ளீன் பண்ணாலும் அது கலர் மாறலை, அதே தான் இருந்துச்சு, கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து க்ளீன் பண்ணாங்க. நான் வந்து தாளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரை வச்சு நல்லா பட்டை கிராம்பு ஏலம்லாம் போட்டு தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் மஞ்சள் தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவும் போட்டுக்கிட்டேன். பெப்பர் பொடியும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி குழம்புக்கெலாம் அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நானும் சாப்பிட முடியாது. அதனால் பசங்களுக்காக பருப்பு கடைஞ்சிருந்தேன். சரி ஓகே அதை சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு பருப்பு கடைஞ்சி புதினா மல்லி துவையல் அரைச்சிருந்தேன். அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி இருந்தாலும் அது பிளாக் கலரில் தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சாச்சு. தேவையான தண்ணியும் ஊற்றி ஒரு 5-6 விசில் போட்டுருவோம்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். அப்புறம் மல்லி புதினா வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் துவையல் அரைக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கிட்டேன். நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை வந்து பெரும்பாலும் நம்ம சாப்பிட மாட்டோம், எதில் போட்டாலுமே எடுத்து கீழே போட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம இதுங்கனோம்னா கருவேப்பிலை வந்து நம்ம சாப்பிடுவோம்ல, அது கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும் தான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா வந்து நல்லா சுட்டு அதையும் சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வெள்ளைப்பூடு, வெங்காயம், வேறு என்ன அவ்வளோதான் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு அரைக்காதையே, வதக்கிட்டு அரைச்சாலே அதோடய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்காது. இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பருப்புலாம் கடைஞ்சாச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகுலேருந்து காஞ்ச மிளகா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணி அதை சேர்த்துருங்க. அவ்வளோதான், பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான் நம்ம வீட்டு lunch box recipe, lunch recipe. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.